எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. சினிமாவுல தயாரிப்பாளரா குதிச்சிருக்கிற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மகள் சங்கமித்ரா. இந்த செய்தி பெருமளவிற்கு பல வன்னியர்கள் கிட்ட பலவிதமான கேள்விகளை உருவாக்கி இருக்கு. அந்த கேள்விகள் மட்டும் கிடையாது, பலவிதமான விமர்சனங்களை வந்து வன்னியர்களும் எழுதுறாங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பாமகவை பிடிக்காதவங்க பலவிதமான விமர்சனங்கள் எழுதிட்டு இருக்காங்க. நான் இரண்டு தரப்புக்குமே சில கேள்விகளும் பதில்களையும் சில விழிப்புணர்வுகளையும் வந்து குறிப்பா வன்னியர் சமூகத்துக்கு ஏற்படுத்த விரும்புறேன். மருத்துவர் ஐயா அவர்களுடைய வாழ்வுல பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா சினிமாவை ரசிக்காதவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள். அதுக்குன்னு சினிமாவை ரசிக்காத ஆள் கிடையாது. சினிமாவால தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற பல இளைஞர்கள் வந்து குடியும் அப்புறம் சிகரெட்டு இது போன்ற கெட்ட பழக்கங்களை பூரா கத்துக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நடிகர்களும் வந்து அவங்களை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஹீரோயிசத்துக்காக இந்த வேலையை பூரா பாக்குறாங்க. அதை பார்த்து வந்து பல இளைஞர்கள் வந்து கெட்டு போறாங்கன்றதுக்காகத்தான் தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சினிமாவை விமர்சனம் பண்ணிக்கிட்டும் சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து இளைஞர்களுக்கும் இந்த மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எதிரான கருத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அதை தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா மிக அழுத்தமா வந்து எதிர்த்துட்டு வந்துட்டு இருப்பாரு. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிற மருத்துவர் ஐயா அவருடைய குடும்பத்திலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து சினிமாவை தயாரிக்கிறாங்க அப்படின்றத பல வன்னியர்கள் வந்து கேள்வியை கேட்கிறாங்க. ஏன் தயாரிக்க கூடாதா? புரியுதுங்களா? மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறை கெட்டு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய சினிமா துறையே வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லல. புரியுதுங்களா? சினிமா துறையால பல இளைஞர்கள் கெட்டுறாங்கன்றத அவர் இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உணர்றாரு. அதை இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவர் கடைபிடிக்கிறாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த சினிமா விஷயங்கள், இந்த விவகாரங்களை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேச்சராவே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஏன் இதன் மீது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பற்றுதல் கிடையாது அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவருடைய தந்தையாக சொல்லப்படுகின்ற சஞ்சீவராய கவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடக கலைஞர். பல ஊர்களுக்கு போய் வந்து பாத்தீங்கன்னா கூத்து கட்டுவாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராமாயணம், மகாபாரத வேடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அணிந்து பல ஊர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் கூத்து கட்டு போறது அது அவருடைய வழக்கம். சின்ன வயசுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தந்தை வந்து ஒரு கூத்து நடிகரா வந்து இருந்ததை அவர் கண்டிப்பா பார்த்திருப்பாரு, அதை ரசிச்சிருப்பாரு. இல்ல அதை வந்து அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். அந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஏன் அதை செய்யறாங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எழுந்திருக்கலாம். புரியுதுங்களா? வன்னியர்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே பல ஊர்கள்ல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வட தமிழகத்துல இருக்கிற பெரும்பான்மையான வன்னியர்கள் ஊர்கள்ல இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கூத்து கட்டுற கூத்து நடிகர்களாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பெருமளவிற்கு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இது எங்க இருந்து வன்னியர்களுக்கு வந்தது அப்படின்ற ஒரு வரலாற்று விஷயம் வந்து பல வன்னியர்களுக்கு தெரியாது. நான் சொல்றேன் பாருங்க.
நரசிம்மவர்ம பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்லவ மன்னன் இருந்தான். அவன் வந்து புலிகேசியை வந்து எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆயத்த பணிக்குள்ள வரான். அப்படி வரப்படும் பொழுது அங்க இருக்கிற எல்லா வீரர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ரீதியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணும், அந்த மக்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லணும், அப்படி எந்த முறையில நம்ம சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்கப்படும் பொழுதுதான் நாடக ரீதியாக நாம வந்து அந்த மக்களை வந்து உணர்வுபூர்வமா மாத்தலாம் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் பல்லவ மன்னன் வந்து நரசிம்மவர்ம பல்லவன் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மத்தியில மிகப்பெரிய ஒரு இந்த கூத்து கலையை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி விடுறான். காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுடைய முன்னோர்களாக பாண்டவர்கள் இருந்ததுனால பாண்டவர்களுடைய மகாபாரதத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் கிட்ட பரப்புறான். உங்க முன்னோர்கள் பூரா இப்படி இருந்தாங்க, இப்படி போர் செஞ்சாங்க, நியாயத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா போராடினாங்க, தர்மத்துக்காக போராடினாங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய குலத்துல வந்தவங்க, அதனால உங்களுக்கும் அந்த உணர்வும் இருக்கணும், உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்மம் இருக்கணும் அப்படின்னு நரசிம்மவர்ம பல்லவன் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை முதல் முதலாக வன்னியர் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா விதைக்கிறான். அதோடைய பிம்பமாகத்தான் இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து நாடக கலைஞர்களாக கூத்து கொட்டும் ஒரு பாரம்பரியத்தை தொடர்ச்சியா வன்னியர்கள் வச்சுட்டே இருக்கிறாங்க. இதோடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பல வன்னியர்களுக்கு தெரியாது. பல ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தபஸ் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும் மகாபாரத கூத்து. அந்த கூத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனாக வேடம் இடுறவங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்குமே ஒரு வன்னியர் தான். புரியுதுங்களா? ஒரு வன்னியர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனாக வேடம் இட்டு அந்த வந்து பாத்தீங்கன்னா அந்த மரம் வந்து நட்டிருப்பாங்க. அந்த மரத்து மேல ஏறி நின்னு வந்து பாத்தீங்கன்னா சில வழிபாடுகள் செஞ்சாதான் அங்க கருடன் வந்து போகும். அந்த கருடன் வந்து பாத்தீங்கன்னா வரணும் அப்படின்னா உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் தான் அர்ஜுனனாக வந்து பாத்தீங்கன்னா கூத்து கட்டணும். இப்படியாப்பட்ட சம்பிரதாயங்கள்லாம் வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள பல இடங்கள்ல இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. அதோடைய பிம்பமாகத்தான் நான் இதை பாக்குறேன். புரியுதுங்களா? சங்கமித்ரா அவர்களுக்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் தயாரிச்சிருக்கிற படம் வந்து அலங்கு, அந்த படத்துல நடிச்சிருக்க வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ அவர்கள் குணநிதி அவர்களும் வந்து மருத்துவர் ஐயா அவர்களுடைய குடும்பம் தான். அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் தான். இப்படி இருக்கும்ல, அவங்க வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு படம் எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவங்க பொதுவாக இன்னும் சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதிகளில் பார்டர் கேரளால வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மலைவாழ் மக்களுக்கும் அவங்க வந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க, அவங்க கேரளாவில போய் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதைக்களத்தை தான் அவங்க எடுத்திருக்காங்களே ஒழிய, அவங்க நேரடியாக வன்னியர் சமூகத்தை குறிப்பிட்டோ வன்னியர்கள் இப்படி அப்படின்ற எந்த இடத்துலயுமே அவங்க சமூகம் சார்ந்தோ சாதியை சார்ந்தோ வந்து பாத்தீங்கன்னா எந்த திரைப்படத்தையுமே அவங்க உருவாக்கல. அவங்களுக்கு அந்த கதைக்களம் பிடிச்சிருக்கு, அதனால ஒரு திரைப்படம் எடுத்திருக்காங்க, தயாரிச்சிருக்காங்க. நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இது இன்னைக்கு நேத்து கிடையாது. நம்மளுக்கு நரசிம்மவர்ம பல்லவன் காலத்திலிருந்தே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கூத்து கட்டும் கலையும் இதுல கூத்துல வந்து பாத்தீங்கன்னா நாம மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கேரக்டரை வந்து எடுத்து நடிச்ச ஒரு பெரும் விஷயம் வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள தொடர்ச்சியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் கூத்து கட்டுற நடிகர்கள் வன்னியர்கள் இருந்துகிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. புரியுதுங்களா? இதை வந்து வன்னியர்கள் வந்து தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா அலங்கு திரைப்படத்துடைய ட்ரைலரை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணாரு. ரஜினிகாந்த் அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கும் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா முரண் இருக்கு. அந்த முரண்பாடோட வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து சங்கமித்ரா அவர்கள் வந்து ரஜினியை போய் சந்திக்கலாம் அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து சில தற்குறித்தனமான கேள்விகள்லாம் முன்வைக்கிறாங்க. நான் பேசிக்கா என்ன சொல்றேன் அப்படின்னா, பாபா திரைப்படத்துல அதிகப்படியான வந்து பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்கிற காட்சிகள் வந்து இருந்ததுனால மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல எதிர்க்கிறாரு. இதை நீங்க செய்யாதீங்க, ஒரு முன்னணி நடிகரா இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதை செய்யறதுனால உங்களை ரசிக்கிற வந்து பாத்தீங்கன்னா பல இளைஞர்கள் வந்து இதை தொடர்ச்சியா பின்பற்றிக்கிட்டே வரான், இதோடைய பிம்பமாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்பம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சு போகுது, இதை நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும் பொழுது அன்னைக்கு பீக்கில் இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் அதெல்லாம் முடியாது அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குள்ள போகும்போது தான் பாபா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா மாறுச்சு. இது அவ்வளவுதான், புரியுதுங்களா? இதை வந்து ரஜினிகாந்த் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறார். கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்து ஐயா அவர்கள் வந்து திட்டுவாரு, அவர் கோவமா கொடுக்குற அறிக்கையெல்லாம் நான் ரசிப்பேன், அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல என்ன வந்து இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு, ஆனா நான் அதை செஞ்சேன். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், என்னுடைய ரசிகர்களுக்கே நான் சொல்ல வேண்டிய மிக முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இது போன்ற செயல்பாடுகள்லாம் செய்யாதீங்க, புகைப்பிடிக்காதீங்க, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் வச்சுக்காதீங்க. இது எல்லாமே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிரச்சனையா இருக்கு. பணம் வச்சிருக்கிற எனக்கே இவ்வளவு தூரம் பிரச்சனையா இருக்கும்போது பணம் இல்லாத வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்த கூட, அதனால இதை பெருமளவிற்கு நீங்க இது கடைபிடிக்காதீங்க அப்படின்னு ரஜினி அவர்களே சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த பார்க்கணும், புரியுதுங்களா? தப்பு செஞ்சா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து தப்புன்னு சொல்லியிருக்கிறாரு. விஜய் அவர்கள் வந்து சர்க்கார் திரைப்படத்துல வந்து புகைப்பிடிக்கிற காட்சிகள் வந்து அதிகப்படியா இருக்கப்படும் பொழுது அதையும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து இருக்கிறாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனத்துக்குள்ளாச்சு. இது எல்லாருக்குமே தெரியும், புரியுதுங்களா? இது இதன் ரீதியா மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பார்க்கணுமே ஒழிய இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இதை நாம அப்படி இப்படின்னு எல்லாம் பேச வேண்டிய எந்த விஷயமும் கிடையாது, புரியுதுங்களா? வன்னியர்களுக்கு தொன்று தொட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த கூத்தும் இந்த கூத்து கட்டுற கலையும் நரசிம்மவர்ம பல்லவன் காலத்திலிருந்தே நமக்கு வந்து வந்திருக்கு, புரியுதுங்களா? ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1600 ஆண்டுகளாக நம்ம அந்த கூத்து கட்டும் கலையை இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உயிர்ப்போட வட தமிழகத்துக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னா அது வன்னியர்கள் மட்டும்தான், புரியுதுங்களா? இந்த விஷயத்தை வந்து வன்னியர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இத எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து சிறுமையா யோசிச்சிடக்கூடாது, புரியுதுங்களா? நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறுகளாக சொல்லப்படுகின்ற ராமாயணமும் மகாபாரதமும் நமக்கு நல்ல முறையில எடுத்துட்டு வந்து சேர்க்கறதுக்காக கூத்து கட்டும் கலையை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க, புரியுதுங்களா? அது மிகப்பெரிய சிறுமையான வேலையெல்லாம் கிடையாது அப்படின்றத இங்க இருக்கிற வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். அதே போல வந்து சங்கமித்ரா அவர்கள் வந்து சினிமாக்குள்ள வர்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, வந்திருக்காங்க, ஒரு திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. அந்த திரைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தேட்டர்ல போய் பாக்குறதும் பார்க்காம விடுறதும் அது அவங்களுடைய உரிமை, புரியுதுங்களா? இது ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே நான் சொல்றேன் நான், புரியுதுங்களா? அவங்களுடைய உரிமை. அந்த உரிமையை தாண்டி உட்காந்துக்கிட்டு வந்து நீ சினிமாவை எப்படி எடுக்கலாம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களாலதான் வளர்ந்துட்டீங்க, வளர்ந்ததுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சினிமா தயாரிக்கிறீங்க அப்படின்னு இப்படி பேசுறதெல்லாம் மிக மிக தப்பான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா நான் பல இடங்கள்ல பல நேரங்கள்ல சொல்லிக்கிட்டே இருப்பேன், நம்மளால ஒரு வன்னியர் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்தா விட்டு கொடுங்க, புரியுதுங்களா? அவன் கோடீஸ்வரனா வாழ்ட்டும், மிகப்பெரிய கோடிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கட்டும், எப்படியோ வாழ்ந்துட்டு போட்டோம், பிரச்சனை கிடையாது, புரியுதுங்களா? நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணிலாம் அவனை வந்து விமர்சனமே பண்ணாதீங்க. நம்ம அதை தான் சொல்லுவேன். நம்ம சொந்தக்காரன் ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு வந்து பாத்தீங்கன்னா இருங்க.
அப்பதான் நமக்கும் நல்லது, இந்த சமூகத்துக்கும் நல்லது. அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா அவன் வாழ்றான்னு சொல்லிட்டு அடுத்தவனை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே நம்ம வாழ வச்சுட்டு இருக்கோம். அதை என்னைக்குமே வன்னியர்கள் யோசிக்கிறதே கிடையாது. நம்மளை சுத்தி அரசியல் ரீதியாக எத்தனை பேர் வளர்ந்துருக்கான், எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா கோடிகள்ல வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கான் நம்மளை வச்சு, புரியுதுங்களா? அதே போல வந்து தமிழகத்துடைய மிகப்பெரிய கன்சியூமர்ஸா வன்னியர்கள் தான் நாம தான் இருக்கோம். நம்மளை வச்சு எத்தனை தொழிலதிபர்கள் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ப்ராடக்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வித்துட்டு இருக்கிறான் அப்படின்றத வன்னியர்கள் கொஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சுட்டா இந்த ராமதாஸ் அவர்களையோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுடைய குடும்பமோ இல்ல இன்னும் மற்ற வன்னியர் குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய குடும்பங்களா இருக்கிறவங்கள விமர்சனம் பண்ற இடத்துக்கு நம்ம போகக்கூடாது, புரியுதுங்களா? நம்மளால இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால இந்த சமூகத்துக்குள்ள நல்லா வாழ்றவங்களை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணணும் அப்படின்ற இடத்துக்கு நம்ம போகக்கூடாது, புரியுதுங்களா? அவங்க கண்டிப்பா இந்த சமூகத்தை மிஸ்யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நானே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்பேன். அதனால இந்த விஷயத்தை பெருமளவிற்கு வந்து சமூக வலைதளங்கள்ல மிக பெருசா பேச வேண்டிய எந்த நிர்பந்தமும் வன்னியர்களுக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஆளுங்க திரைப்படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க. பிடிக்கல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டு உங்களுடைய வேலையை பாருங்க, புரியுதுங்களா? அதனால வந்து இவங்க சினிமாவுக்கு வந்துட்டாங்க, சினிமாவை தயாரிக்கிறாங்க அப்படின்ற எந்த விமர்சனத்துக்குள்ளேயும் வன்னியர்கள் செல்ல வேண்டாம் அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புறேன். ஏன்னா அது ஒரு பிசினஸ், புரியுதுங்களா? அந்த பிசினஸ்குள்ள போறாங்க அப்படின்னா ஒரு 10 பேரை பார்க்க தான் செய்வாங்க, 10 பேரை வந்து பார்த்து பேச தான் செய்வாங்க, எல்லாமே நடக்கத்தான் செய்யும், புரியுதுங்களா? நாமளே ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா வன்னியர் சமூகத்தை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மற்ற சமூகங்களோட வந்து பேசதான் செய்வோம், அவங்களுடைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க தான் செய்வோம், நம்மளுடைய விஷயங்களை அவங்களுக்கு ஷேர் பண்ண தான் செய்வோம். இப்படி பிசினஸ் அப்படின்றது எல்லா தளத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், எல்லா சமூகத்தோடையும் இருக்கும், புரியுதுங்களா? அதனால இதை நம்ம பிசினஸா மட்டும்தான் யோசிக்கணுமே ஒழிய இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுல விமர்சனம் பண்றதுக்கு எதையுமே இல்லை அப்படின்றதையும் வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். மீண்டும் சொல்றேன் பாருங்க, வன்னியர்களுக்கு இன்னைக்கு நேத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கூத்து கட்டுற கலையோ கூத்து கட்டுற பழக்கமோ கிடையாது. 1600 வருடங்களுக்கு முன்பாக நம்மளுடைய முன்னோனாக சொல்லப்படுகின்ற சத்திரிய சிம்மன் வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மவர்ம பல்லவரால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அரும் கொடையா தான் நான் இதை பாக்குறேன், புரியுதுங்களா? நம்முடைய வரலாறுகளை நம் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விதைக்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தின மிகப்பெரிய கலை தான் இந்த கூத்துக்கலை. இந்த கூத்துக்கலையை வந்து நாம இன்னைக்கு மறந்திருக்கலாம், விட்டிருக்கலாம், விட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த கட்டத்திற்கு போயிருக்கலாம். ஆனா முதல் முதல்ல தமிழகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கூத்துக்கலையை வந்து பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தான், புரியுதுங்களா? அந்த பிராண்டை இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து கொஞ்சம் வெளிப்படையா பேசுங்க அப்படின்னு அன்போட இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.